தோனிக்கு இதுதான் கடைசி சீசனா? ரெய்னா சொன்னதை கேளுங்க. ipl cricket தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சாம்பியன் பட்டத்தை 6வது முறையாக கைப்பற்றுமா என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து வருகின்றனர். ஆனால் அதைவிட csk ரசிகர்களுக்கு மிகவும் முக்கியம் எதுவென்றால் தோனிக்கு இதுதான் கடைசி சீசனா இல்லை மீண்டும் ஒரு முறை விளையாடுவாரா என்பதுதான். 42 வயது ஆகியிருக்கும் தோனி தற்பொழுது நீல முடியை வளர்த்து கொண்டு ரசிகர்களுக்காக கடைசி ஒரு முறை விளையாடுகிறார் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகின்றது. ஆனால் தோனி ஓய்வு முடிவில் தான் இருக்கின்றாரா இல்லையா என்பது குறித்து இன்னும் நிலையான தகவல் வெளியாகவில்லை. ஏனென்றால் இளம் வீரர்களுக்கு டஃப் கொடுக்கும் விதமாக தோனி தற்பொழுது பேட்டிங் செய்து வருகிறார். குறிப்பாக மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான நெருக்கடியான கட்டத்தில் களமிறங்கிய தோனி 3 பந்துகளில் 3 சிக்சர்கள் விளாசி அசத்தினார். மேலும் தோனிக்கு சாதகமான விதிகளும் தற்பொழுது ipl தொடரில் இருக்கின்றது. மேலும் தோனி நல்ல உடல் தகுதியுடன் இருப்பதால் இதுதான் கடைசி சீசனா இல்லை மீண்டும் ஒரு ஆண்டு விளையாடுவாரா என்கின்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் உள்ளது. இந்த நிலையில் தோனியின் உற்ற நண்பரும் csk அணியின் ஜாம்பவானுமான சுரேஷ் ரெய்னாவிடம் இது தொடர்பாக கேள்வி கேட்கப்பட்டது. தோனி நல்ல உடல் தகுதியில் இருக்கின்றார், இவர் அடுத்த சீசனில் விளையாடுவாரா என்ற கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த சுரேஷ் ரெய்னா தோனி நிச்சயம் 2025ஆம் ஆண்டு சீசனிலும் விளையாடுவார் என்று கூறினார். மேலும் தோனி cricket வர்ணனையை ஆங்கிலத்தில் கேட்காமல் போஜ்புரியிலும் கேட்பதாக ரெய்னா குறிப்பிட்டார். போஜ்புரியில் நல்ல முறையில் cricket வர்ணனை செய்வதாக தம்மிடம் தோனி பாராட்டியதாகவும் ரெய்னா குறிப்பிட்டார். ரெய்னா சொன்ன இந்த பதில் தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றது. ஏனென்றால் ipl 2023ஆம் ஆண்டு சீசனில் csk அணி கோப்பையை வென்றவுடன் தோனி ஓய்வு பெற்று விடுவார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் அப்போது இது குறித்து பேசிய ரெய்னா தோனி மீண்டும் விளையாடுவார் என்று பதிலளித்தார். ரெய்னா சொன்னது போல தோனி நடப்பு சீசனில் விளையாடினார். இதனால் தற்பொழுது மீண்டும் ரெய்னா அவர் விளையாடுவார் என தெரிவித்திருப்பதால் ரசிகர்கள் மத்தியில் நம்பிக்கை அதிகரித்துள்ளது. என்னை மிரட்டி RCBக்கு விளையாட வைத்தார் கோலி. உலகக்கோப்பை தோல்வி வலித்தது. KL ராகுல் பேச்சு. இந்திய cricket அணியின் அடுத்த கேப்டன் என்று ரசிகர்களால் அறியப்படும் KL ராகுல் தாம் ipl தொடரில் rcb அணிக்கு எப்படி வந்தேன் என்கின்ற கதையை கூறியிருக்கிறார். இது தொடர்பாக அஸ்வின் யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளித்த அவர், 2014ஆம் ஆண்டுதான் நான் முதல் ipl தொடரில் விளையாடினேன். ஆனால் 2012ஆம் ஆண்டிலிருந்து நான் rcb அணியில்தான் இருந்தேன். நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் விராட் கோலி, பயிற்சியாளர் ஜென்னிங்ஸ் ஆகியோர் இருந்தார்கள். அப்பொழுது விராட் கோலி என்னிடம் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு RCBயில் விளையாட விருப்பம் இருக்கின்றதா என்று கேட்டார். நான் என்ன விளையாடுகிறீர்களா, இது என்னுடைய கனவு அப்படி என்று கூறினேன். அதற்கு மீண்டும் பதிலளித்த விராட் கோலி, நான் சும்மாதான் சொன்னேன், நீ கையெழுத்து இடுகிறாயா இல்லையா என்றெல்லாம் நான் கேட்கவில்லை, கண்டிப்பாக நீ கையெழுத்து போட வேண்டும் என்று செல்லமாக மிரட்டினார். நான் கையெழுத்து போட்ட பிறகு மீண்டும் விராட் கோலி, இது உனக்கு மகிழ்ச்சிகரமான பயணமாக இருக்கும் என்று கூறினார். இந்த 2 மாதத்தில் நீ நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும் என்று கூறினார். விராட் கோலி சொன்னது போல் நான் rcb அணியில் அந்த 2 மாதத்தில் பல்வேறு விஷயங்கள் குறித்து கற்றுக்கொண்டேன். ipl தொடரில் நான் கற்றுக்கொண்டதை ஒரு சாதாரண வீரராக ரஞ்சி சீசனில் விளையாடி இருந்தால் 7-8 சீசன்கள் தேவைப்பட்டிருக்கும். அவ்வளவு விஷயங்களை நான் அந்த 2 மாதத்தில் ipl தொடரில் கற்றுக்கொண்டேன். இது என்னுடைய cricket வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. நான் rcb அணிக்காக தொடர்ந்து விளையாட வேண்டும் என நினைத்தேன். ஆனால் எதுவுமே என் கையில் இல்லை. ipl தொடரில் உள்ள நல்ல விஷயங்கள் அதுதான், நம்மால் பல அணிகளுக்கு சென்று பல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். என்னுடைய cricket வாழ்க்கையில் மிகவும் வருத்தமான நிகழ்வு என்றால் 2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பை தோல்வியை தழுவியதுதான். நான் மட்டும் பேட்டிங்கில் கடைசி வரை நின்றிருந்தால் ஒரு 30-40 ரன்கள் கூடுதலாக அடித்திருக்க முடியும். இந்நேரம் உலகக்கோப்பை நமது கையில் இருந்திருக்கும். நிச்சயமாக எனக்கு இந்த நிகழ்வு இன்னும் வருத்தத்தை தருகின்றது. ரோஹித் சர்மாவும் டிராவிடும் அணியில் ஒரு அமைதியான சூழ்நிலையை உருவாக்கினார்கள். எந்த வீரர்களுக்கு என்ன பொறுப்பு என்பதை முன்கூட்டியே விளக்கியதால் எனக்கு அது திருப்திகரமாக இருந்தது என்று ராகுல் கூறினார்.